கௌதமை இப்போ ஒரு ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா சுத்து போடுறான். அவன் வேற யாரும் கிடையாது, இந்த எஸ்எஸ்கேவோட ஆள் தான். அதுவும் கௌதமை கொல்றதுக்காகலாம் கிடையாது. கௌதமை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே நினச்சிருந்தா எப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடிச்சிருப்பான். ஆனால் கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கௌதமோட அதாவது இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை பற்றி யாருமே ஒரு வார்த்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக சொன்னது கிடையாது. ஆனால் இப்போது நம்ம கௌதமுக்கு கிடைக்க போகிற பட்டமே வந்து பார்த்தீங்கன்னா வேறையாக இருக்க போகுது. இதை நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சால் இலக்கியா என்ன நினைப்பா நம்மள அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த ஊர் உலகம் என்ன பேசினாலும் பரவாயில்ல, ஆனால் இலக்கியா மட்டும் நம்மளை தப்பாக பேசிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இலக்கியா நம்ம கௌதம் இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு கௌதம் கிட்ட தெளிவாக சொல்லியிருந்தாங்க, உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலையை மட்டும் பாருங்க. அதாவது வேலை அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்க, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக வந்து ஒரு வேலையை வந்து எடுத்து செய்யணும். ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறதோ இல்லை அந்த மாதிரி மட்டும் நீங்கள் பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி சின்ன வேலையெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்போது இந்த மாதிரி செய்ய போய் தான் கடைசியில் நம்ம கௌதம்க்கு பிரச்சனையாக வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போது அந்த கம்பெனியோட அதாவது அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவாக சொல்லிட்டாங்க, இங்கே பாருப்பா, நீ எவ்வளோ பணக்காரன் வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு பண தேவை அதிகமாக இருக்குது. அதனால் நீ கலெக்ஷன் பண்ணிட்டு வர அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீ கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு ஓடணும்னு கூட நினைப்பேன். ஆனால் உன்னோட வேலையை பார்த்து தான் உனக்கு வேலை கொடுக்கலாமா வேணாவான்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னால் யோசிக்க முடியும். அதனால் உனக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேரோட லிஸ்ட்டு வந்து வச்சுருக்கேன். அந்த லிஸ்ட்டில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ போயிட்டு பணத்தை வாங்கிட்டு வரணும். நீ எப்படி பேசுவியோ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு வந்து தெரியாது. ஆனால் உன்னோட வேலையில் நேர்மை இருக்கணும், ந நம்பிக்கை இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. சரி, கௌதமும் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட எனக்கு இந்த கொடுத்துருக்க வேலையை நான் நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துடுறாரு. அதே மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை எல்லாத்தையுமே அவர் சொன்ன ஆள்கிட்ட எல்லார்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணிடுறாங்க. என்னென்னமோ சொல்லி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆனால் இப்போது அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் நம்ம இவங்க கிட்ட வந்து கொடுக்கணும். அதாவது அந்த ஏஜென்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அந்த ஒரு நேரத்தில் தான் ஒரு ரவுடி மாஸ் என்ட்ரி கொடுக்குறான். யார்ரா அவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்கும்போது தான், டேய் யார்ரா நீ இங்கே வந்து என்னடா பண்ணுற, என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சது தான் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவோ என்னமோ வந்து வச்சிருக்கான். அந்த மாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட மூஞ்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா விட்டு எறிஞ்சிட்டான். அந்த ஒரு டைமில் நம்ம கௌதம்க்கு ஒன்றுமே தெரியல, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு கடைசியில் நம்ம கௌதம் கிட்ட இருந்த அந்த கவரை வாங்கிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். இப்போது நம்ம கௌதமோட மனசுக்குள்ள அதாவது ஏற்கனவே இவர் வேற வந்து சொன்னார், நம்ம போயிட்டு இப்போ வந்து என்ன சொன்ன அதாவது இந்த மாதிரி உண்மையை சொன்னால் அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் யோசிக்கல. எப்படி போயிட்டு அவங்க அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ நேராக போயிட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு அந்த ஏஜென்ட் கிட்டேயே உண்மையை சொல்லிடுறாங்க. இப்படி தான் நடந்துச்சு, ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு உடனே என்ன பொய் சொல்றியா? எனக்கு என் பணம் வரணும். நீயா வந்து பார்த்தீங்கன்னா திருடிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாடகம் நடத்துறியா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு இப்போ திருட்டு பட்டத்த கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.